Welcome to A to Z learning. இன்றைக்கி நம்ம கொடி பிச்சி பிளான்ட் வந்து வீட்டில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடி பிச்சிங்கிறது ஒரு கொடி வந்து லாங்காக பெருசாக வளரக்கூடிய ஒரு செடி. இதை வந்து நம்ம தொட்டியில் வச்சோம் அப்படின்னா அவ்வளோவா பூ பூக்காது, பூக்கள் கம்மியாக தான் பூக்கும். நம்ம தரைத்தளங்களில் செடியை இந்த மாதிரி பதியம் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா நர்சரியிலேருந்து வாங்கி வைக்கலாம். இந்த பிளான்ட் வந்து நான் நர்சரியிலேருந்து வாங்கினது, வாங்கி 1 இயர் ஆச்சு. நான் வந்து கீழே தான் வச்சுருக்கேன் செடி. கீழே வச்சுட்டு மேலே வந்து அப்படியே படர வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் வந்து எப்பயுமே நம்ம கீழே செடி வச்சாலுமே கீழே நம்மளுக்கு பூக்கள் பூக்காது. மேல் பக்கம், அதாவது கொடி படர படர தான் அது பூக்கள் வந்து நிறைய வைக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு மாடியில் அப்படியே படர விட்டுட்டோம் அப்படின்னா பூக்கள் பறிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி வந்து நிறைய மொட்டு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு கிளை ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த சைடில் வந்து இந்த மாதிரி லீஃப் இருக்கும் இல்லையா, இந்த லீஃப் வந்து அப்படியே உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு கிளை வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். நான் அந்த மாதிரி தான் பண்ணி எவ்வளோ பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் கண்டிப்பாக மொட்டு இருக்கும், அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இன்னொன்று வந்து எல்லா மொட்டும் ஒரே டைமில் வந்தாலுமே ஒரு பூ வந்து இன்றைக்கி பூக்கும் அப்படின்னா இன்னொன்று வந்து நாளைக்கு பூக்கும். அந்த டைமில் நம்மளால் மொத்தமாக இதை வந்து பறித்து வைக்க முடியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வெள்ளிக்கிழமை டியூஸ்டே அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது தேவைப்படும் போதெல்லாம் இதை வந்து நம்ம மொட்டாக இருக்கும்போதே பறித்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சதை 1 வீக் 1 டைம் வந்து நல்லா ஒரு முழம் அளவுக்கு பூக்கள் வரும். அந்த அளவுக்கு நல்லா பூக்கள் நிறைய பூக்கள் தரும். இன்னொன்று வந்து இதை நம்ம உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இந்த செடி வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்டிக் இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது பாருங்கள். இதே தான் அந்த பக்கம் இருக்குது ஒரு கிளை, இது பாருங்கள் கொஞ்சம் வந்து தடிமனாக இருக்குது. இந்த மாதிரி இது இருக்கிறத நம்ம 45 டிகிரி அளவுக்கு க்ராஸாக கட் பண்ணி இது வந்து நம்ம பதியம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து புதுசாக ஒரு செடி வந்து தழைஞ்சு வரும். அந்த மாதிரி கூட பண்ணலாம். இன்னொன்று வந்து என்னோடய செடி 1 இயர் ஆனனால இது வந்து விதைகள் பாலினேஷன் ஆகி விதை ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி விதைகள் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த விதை வந்து நல்லா பழுத்ததுக்கப்புறம் பிளாக் ஆயிரும். இது வந்து இப்போ பழுத்துட்ருக்கு காயிலேருந்து. இது நல்லா பிளாக் ஆன உடனே இந்த சீட் போட்டு கூட நம்ம தனியாக முளைக்க வச்சுக்கலாம்.
இந்த முறையிலையும் பண்ணலாம். இன்னொன்று வந்து ஈஸியாக எப்படி பதியம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்னொன்று வந்து விதைகள் மூலமாக எப்படி பண்ணலாம் அதையும் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இன்னொன்று வந்து நம்ம தொட்டியில் வந்து நிறைய பேர் வந்து கீழே வைக்க வசதி இல்லாமல் இருக்கும். அப்போ தொட்டியில் வைக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 20 லிட்டர் கேன்லேருந்து அதை விட கொஞ்சம் அகலமாக 20 லிட்டர் கேனே கொஞ்சம் அகலமாக இருக்கிற கேனாக பார்த்து இந்த மாதிரி வச்சுட்டு இது கொடி வந்து படர விடக்கூடாது. படர விடாமல் அப்படியே வந்து சைடில் வந்து கட் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா பூக்களும் நிறைய வைக்கும். இன்னொன்று வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டாகியும் வளராமல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.